ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 17. பவதாமபி பூயான்மே யதி ஸ்ரத்ததத்தே வச்சக வைசாரதீதிஹ ஸ்ரத்தாத்த ஸ்ரீ பாலானாம் ச மே யதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பவத்தாம் உங்களுடைய, அப்பி கூட, பூயாத் இருக்கட்டும், மே என்னுடைய, யதி என்றால், ஸ்ரத்த தத்தே நம்பிக்கை கொள்வீர்கள், வச்ச வார்த்தைகளில், வைசாரதி சிறந்த நிபுணரின் அல்லது பரமபுருஷருடனான உறவில், தி புத்தி, ஸ்ரத்தாத்த திட நம்பிக்கையினால், ஸ்திரீ பெண்களின், பாலானாம் சிறுவர்களின், ச கூட, மே என்னை, யதா போலவே. டிரான்ஸ்லேஷன். பிரகலாதர் தொடர்ந்து கூறினார், அன்பு தோழர்களே, என் வார்த்தைகளில் நீங்கள் நம்பிக்கை வைப்பீர்களானால் சிறுவர்களாகிய உங்களாலும் என்னைப் போலவே உன்னத அறிவை புரிந்து கொண்டு ஜடம் என்றால் என்ன, ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை அறிய முடியும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சீட பரம்பரை மூலமாக வரும் ஞானத்தின் விஷயத்தில் பிரகலாதரின் வார்த்தைகள் மிகவும் முக்கியமானவை ஆகும். பிரகலாத மகாராஜா தன் தாயின் கர்ப்பத்தில் ஒரு குழந்தையாக இருக்கும் போதே நாரதரின் சக்தி வாய்ந்த உபதேசங்களை கேட்டதனால் மேலான சக்தி ஒன்று இருப்பதில் பூரண நம்பிக்கை கொண்டதுடன் பக்தி யோகத்தின் மூலமாக வாழ்வில் பூரணத்துவம் அடையும் முறையையும் தெளிவாக புரிந்து கொண்டார். இவையே ஆன்மீக ஞானத்தில் முக்கியமாக புரிந்து கொள்ளப்பட வேண்டியவையாகும். யஸ்ய தேவே பராபக்திர் யதா தேவே ததா குரௌ தஸ்யைதே கதிதேரிஹி அர்த்தா பிரகாசந்தே மகாத்மனக.
அதாவது பகவான் மற்றும் ஆன்மீக குரு ஆகிய இருவரிடமும் அசையாத நம்பிக்கை கொண்டுள்ள சிறந்த ஆத்மாக்களுக்கு வேத ஞானத்தின் கருத்துக்கள் எல்லாம் தானாகவே வெளிப்படுத்தப்படுகின்றன. இதுவே மேற்கூறிய ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்தின் பொருளாகும். அதஹ ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி ந பவேத் கிராஹ்யம் இந்திரியை சேவான் முகேஹி ஜிஹ்வாதௌ ஸ்வயம் ஏவ ஸ்புரதி அதஹ. மழுங்கிய பௌதீக புலன்களால் ஒருவராலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் பக்தர்களின் உன்னத அன்பு தொண்டில் மகிழ்ந்து பகவான் கிருஷ்ணர் தம்மை அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். இதுவே மேற்கூறிய பக்தி ரசாமிர்த சிந்து ஸ்லோகத்தின் பொருளாகும். பக்தயா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே தத் அனந்தரம். பக்தி தொண்டினால் மட்டுமே பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். அத்தகைய பக்தியினால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பரிபூர்ண உணர்வு நிலைக்கு வரும்பொழுது ஒருவனால் பகவானின் ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். இதுவே மேற்கூறிய ஸ்ரீமத் பகவத்கீதை 18ஆம் அத்தியாயம் 55வது பதத்தின் விளக்கமாகும். இவை எல்லாமே வேத உபதேசங்கள் ஆகும். ஒருவனுக்கு ஆன்மீக குருவின் வார்த்தைகளிலும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிலும் பூரண நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்பொழுது ஆத்மா மற்றும் பரமாத்மா பற்றிய உண்மையான ஞானமும் ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் உள்ள வேறுபாடும் தானாகவே புலப்படும். ஒரு பக்தன் பிரகலாத மகாராஜனை போன்ற ஒரு மகாஜனரின் தாமரை பாதங்களை சரணடைவதால் இந்த ஆத்ம தத்துவமானது தானாகவே அவனது இதயத்தில் வெளிப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 17 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.